வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Vitiligo இது ஒரு ரேரான ஸ்கின் டிசார்டருங்க. இதை பற்றி எத்தனை பேருக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த கான்டென்ட் மூலமாக முழுக்க முழுக்க தெரிஞ்சிருப்பீங்க. பிரபல நடிகைக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அவங்கள முன்னாடி வச்சு அவங்கள சார்ந்த விழிப்புணர்வு விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வரேன். vitiligo பற்றி முழுமையாக பேசலாம், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகை சமந்தாவுக்கு மயோசைட்டஸ் அப்படின்ற பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருந்துச்சு. இதுக்காக அவங்க தொடர்ந்து சிகிச்சை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அட் the same time ஹாஸ்பிட்டலில் இருந்தபடி டப்பிங் வேலையாக இருக்கட்டும், மற்றபடி ஒரு சில விஷயங்களா கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுலேருந்து தான் பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வந்துடுவேன் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ என்ன இருக்குன்னா, பிரபல நடிகையும் பிரபல பாடகியுமான mamta mohandas இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு புதிய பிரச்சனை இப்போ ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அவங்க ஏற்கனவே புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்தவங்க. யாரு? mamta mohandas. அப்பேற்பட்டவங்களை தான் இப்போ இந்த புதிய பிரச்சனை எட்டி பார்த்துருக்கு. நிறமிழப்பு நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட தோல் நிறம் இருக்குல்ல, இது வெள்ளை வெள்ளை திட்டுகளாக மாற ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனையை இப்போ அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிவப்பதிகாரம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்களே, விஷால் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருந்த படம். அதில் வருவாங்க பாருங்க ஒரு ஹீரோயின், அவங்க தான் மலையாளத்தில் செம ஃபேமஸுங்க. தமிழ்லையும் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, எந்த அளவுக்கு வெளிப்புற தோற்றத்தில் அழகா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட குரலும் அவ்வளோ அழகா இருக்கும். இப்படி சிறந்த பாடகியாகவும் நடிகையாகவும் இருந்துகிட்டு இருக்க அவங்களுக்கு தான் இப்ப ஏற்பட்ட பிரச்சனை. இது என்னப்பா கசிஞ்ச தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கசிஞ்ச தகவல் இல்லைங்க. அவங்களே mamta mohandas அவர்களே இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல அதிகாரப்பூர்வமா பதிவிட்டிருக்காங்க. அதுல என்னோட நிறத்தை நான் இழந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காங்க. கீழே ஹேஷ்டாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா colour, auto immune and vitiligo, இந்த மூன்று ஹேஷ்டாக்ல முக்கியமாக நாம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது vitiligo பற்றி தான். இது என்ன புதுசாக இருக்குது விட்டிலிகோனா வார்த்தை அப்படின்னு சில பேர் குழம்பலாம். ஆக்சுவலாக நம்ம இதை பற்றி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கான்டென்ட்ல இந்த vitiligo அப்படின்னா என்ன, இந்த தோல் எப்படி நிறம் இழக்கிறதா சொல்கிறாங்க, இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்குல்ல, இது இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு கொண்டு போகலாம், இப்படி பல விஷயங்களை பற்றி ரொம்ப டீப்பாக பேச போகிறோம். ஒரு நடிகைக்கு பாதிப்புன்றதுனால இந்த கான்டென்ட் எடுக்கல, இவங்களை இந்த குறிப்பிட்ட பிரச்சனை தாக்கி இருக்கிறத வச்சு சமூகம் சார்ந்த விழிப்புணர்வை இந்த vitiligo சார்ந்து ஏற்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த கான்டென்ட் எடுத்திருக்கோம். இந்த விட்டிலிகோன்ற பேர் வேணும்னா மேபி உங்களுக்கு புதுசா இருக்கலாம். ஆனா இதனால பாதிக்கப்பட்டவங்களை ஒரு முறையாவது நீங்க லைஃப்ல மீட் பண்ணியிருப்பீங்க. நமக்கு அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம அன்றாடம் போயிட்டு வர இடங்கள்ல உழவுறவங்களா இருக்கட்டும், அவங்களையும் இந்த பிரச்சனையை பார்க்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, இந்த முகத்துல, கையில, உடம்பு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை வெள்ளையா இருக்கும். இதுதான் vitiligo. இது ஒரு ரேரான ஸ்கின் டிசார்டருங்க. இது ஆக்சுவலா நம்மளோட தோல் நிறம் எதுவா இருந்தாலும் சரி, அதுல ஏற்படுற அந்த vitiligo திட்டுகள் வெண்மையா இருக்கும். கருப்பா இருக்கவங்களுக்கு ஏற்பட்டா பளிச்சுன்னு அந்த விட்டிலிகோவோட ஒட்டுமொத்த தோற்றமும் தெரியும், அவ்வளோ ஒயிட்டா இருக்கும்.
வெள்ளையா இருக்கும் உடம்புல ஏற்பட்டாலும் இதே நிலைமை தான். தெரியுதா? சகப்பா இருக்கு கைகள், ஆனா vitiligo வந்துச்சுன்னா எப்படி வெண் நிறத்துல அங்க ஒவ்வொரு இடத்துல திட்டு திட்டா பேட்ச் பேட்சா இருக்கு பாத்தீங்களா? இந்த vitiligo ஏற்படுவதற்கான காரணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னோன். இப்போ வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் இதுதான் காரணம்னு சொல்லவே முடியல. அதெல்லாம் முதலே பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தேன், வெரி ரேர் ஸ்கின் டிசார்டர் இதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வரைக்கும் ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் ரெண்டு கூற்றை முன்வைக்கிறாங்க, இதனால மேபி இந்த vitiligo வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரிங்க. நம்மளோட தாத்தா, அப்பா, பாட்டி, அம்மா இவங்களுக்கு இது போல vitiligo பிரச்சனை இருந்து அவங்க வழியா வர்ற நமக்கும் இந்த ப்ராப்ளம் ஏற்படலாம். இதை தான் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது அதர் ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, இதை சார்ந்து ஒரு சில நோய்கள் வரும் பாருங்க, அதோட செயல்பாடுகளை மாற்றம் ஏற்பட்டு நோய் தாக்கம் உருவாகிற காரணம் இருக்குல்ல, இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஏற்படும் போதும் இந்த vitiligo தவிர்க்க முடியாத ஒண்ணுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த மயோசைட்டஸ் கூட நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு பாருங்க, இதோடு தொடர்பு பட்டது தான். சரிப்பா, இந்த vitiligo ஏற்படுவதற்கான காரணம் என்னன்றது முழுமையா தெரியலன்னு சொல்லிட்டேன். ஆனா இது ஏற்படுறது எதனால, இதை கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ப்ராசஸையும் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது நம்ம தோலுக்கு நிறம் தர்றது பார்த்தீங்கன்னா ஒரு பிக்மெண்ட்டுங்க, அதை மெலனின் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஸ்கின் செல்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதால உருவாக்கப்படுறது தான் மெலோசைட்டஸ். இம்யூன் சிஸ்டத்தோட பகுதி, அப்படி இல்லைன்னா மெலோசைட்டஸோட ஏதோ ஒரு பகுதி. இங்க இந்த ஜீன்ஸ்ல திடீர்னு மாறுபாடு ஏற்படும், அதோட செயல்பாடுகள் அப்படின்றது திடீர்னு மாற்றம் அடையும். இது போல விஷயங்கள் நடக்கிறப்ப நம்மளோட தோல் மேற்பரப்புல வெள்ளை வெள்ளையா திட்டுகள் ஏற்படுறதுதான் vitiligo அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இது சம்பந்தமா பல ஆண்டுகளா இப்ப இருக்க ஆராய்ச்சி போயிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப இருக்க ரிசல்ட்ன்றது முழுமையா கிடைக்கல. அசம்ஷன்ஸை மட்டும்தான் ஆய்வாளர்களால பெருசா முன்வைக்க முடியுதே தவிர இந்த ரேரான ஸ்கின் டிசார்டரை பத்தி பெருசான புரிதல் அப்படின்றது ஒரு ஒரு நாளைக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா எண்டு கார்டுன்னு போடவே முடியல. எதுக்காக சொல்றேன்னா, பெர்மனண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் இது கிடையாது. இதை முழுமையா கியூர் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் முடியாது. இந்த எக்ஸிஸ்டிங் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு ஓரளவுக்கு மறைக்க முடியாது, அவ்வளவுதான். இதுதான் இதுல இருக்க பெரிய டாஸ்க்கு. இந்த vitiligo தாக்கத்துக்கு உள்ளாகிறாங்களே அவங்க எண் நிறம் கொண்டவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த தாக்கம் அப்படின்றது தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கும் நாம கிட்ட போய் பார்க்கறதுக்கும் நிறத்தை மட்டும் வேறுபாடு காட்டும். ஆனா வெண்மை அப்படின்றது உள்ள பக்காவா இருக்கும். புரியலையா? இப்ப இந்த மூணு இமேஜஸ் மூலமா தெளிவா புரிய வைக்கிறேன். இந்த முதல் இமேஜ் பாக்குறீங்களா, ஆக்சுவலா ஒயிட் பீப்புள் தான். இந்த குறிப்பிட்ட கைக்கு சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காரர் தான். ஆனா அவரோட கையில vitiligo ஏற்படுறப்ப பாத்தீங்களா, இங்க இருக்க ஸ்கின் டோனும் இங்க மாறி இருக்க ஸ்கின் டோன் நிறமும் எந்த அளவுக்கு வெண்மையா மாறி நிக்குது பாருங்க இந்த விரல்கள். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பேச்சஸ் இருக்குல்ல, அது அப்படியே டெவலப் ஆயிட்டே வரும். சின்ன பேச்சஸா முதல்ல ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் பெருசா அப்படி டெவலப் ஆகி எது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே இன்னும் கை இங்க ஆரம்பிச்சு அப்படியே ஏற ஆரம்பிக்கும். இதுல இருக்க பெரிய பிரச்சனை இதுதான். இந்த கண்ணோட இமைப்பகுதி அண்ட் இந்த கீழ்ப்பகுதி இருக்கு பாத்தீங்களா, இங்க vitiligo ஏற்பட்டா இப்படிதான் இருக்கும். இதுல என்னன்னா உடம்போட ஒரு பகுதியில மட்டும்தான் இது வரும்னு சொல்ல முடியாது, எங்க வேணாலும் வரும். கண்ணோட ரெண்டு பக்கம் வரைக்குமே தாக்குதுன்னா உங்களுக்கே இப்ப புரிஞ்சிருக்கும். இந்த vitiligo ஆஃப் the ஹைலைட்ஸை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
மூணாவதா இப்போ பிளாக் ஸ்கின் டோன்ல இப்போ என்ன மாதிரி வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த vitiligo வந்தா இந்த உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிறத்துக்கு அப்படியே இந்த நிறம் மாறிட்டே இருக்கும். அதாவது இந்த இடத்துல வர்றதா இருந்தா இது வரைக்கும் எனக்கு பிளாக்கா இருக்கும், இங்க பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும், இங்க பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். ஏதோ உள்ளங்கை இங்கிருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு காட்சி நம்மளுக்கு ஏற்படும். இந்த அளவுக்கு vitiligo வெண்மை ஏற்படுத்தும். ஆரம்பத்துல ஏதோ சின்னதாக தானே வருது இந்த பேட்செல்லாம், இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம கண்டுக்காம விட்டோம்னாக்கா பெருசா வர ஆரம்பிச்சிருங்க. இது எப்பவுமே டீட்டெயிலாக நீங்க கேர் பண்ணியே ஆகணும். அதனால இந்த விஷயத்தை எடுத்து ஒரு தடவை பேசிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் அலட்சியமா விட்டுருவாங்க, இதுக்கெல்லாம் என்ன நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை, சின்ன சின்ன பொட்டு மாதிரி தானே இருக்குன்ட்டு. ஆனால் நாள்பட நாள்பட அப்படியே உடம்பு முழுக்கவும் இந்த வெள்ளை பெருசாக மாறிட்டே இருக்கும். இந்த ரேர் ஸ்கின் டிசார்டர்ல பாதிக்கப்படுறாங்களே அவங்கள ஒரு சில கேசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வெண்மை ஏற்படுறதுக்கு முன்னாடி லைட்டாக அரிப்பு ஏற்படுமா. எல்லா கேஸ்லையும் சொல்லலை, ஒரு சில கேசஸ்ல மட்டும். அதுவும் நியூ பேச்சஸ் அங்கங்க தென்பட ஆரம்பிக்கல, அந்த நேரத்துலலாம் லைட்டா அரிக்க ஆரம்பிக்கும். நம்மளோட முகத்துல இது போல ஒரு மாற்றம் ஏற்பட்டா எப்படி இருக்கும்? அதுவும் அழகையே இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சு ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கல, உதாரணத்துக்கு சினிமா போன்ற இண்டஸ்ட்ரீஸ்லாம், அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை முகத்துல ஏற்பட்டா ரொம்ப கஷ்டம். அதான் மம்தா மோகன்தாஸோட முகத்தையே பார்த்துருப்பீங்க, இங்க இருக்க நிறம் இங்க இருக்காது, இங்க இருக்க நிறம் இந்த இடத்துல இருக்காது, அப்படி மாறி இருக்கும். இதுதான் அவங்க நிறமாற்றம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க இந்த vitiligoவை. இந்த அளவுக்கு உடம்பு முழுக்கவே ஏற்படுறது வேறங்க, முகத்துல மட்டும் ஏற்படுறது வேற அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு இது பெரிய தாக்கம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த நிற மாற்றத்தை கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, ஓரளவுக்கு முடியும். இதனால பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் அந்த சூரிய ஒளி இருக்குல்ல, அது தங்கள் மேல படாம அப்படியே தற்காத்துக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு சூரிய ஒளியிலிருந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு அந்த சூரிய ஒளி அவங்க மேல படுதோ அந்த அளவுக்கு அவங்க அசௌகரியமா உணர ஆரம்பிப்பாங்க. இதோட ட்ரீட்மெண்ட்ஸ் நிரந்தரமான ட்ரீட்மெண்ட் இல்லை முதல்லயே சொல்லிட்டேன். இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிகமானதா முதல்ல இம்யூன் மீடியேட்டர்ஸ் இந்த விஷயத்தை முதல்ல கொண்டு வராங்க ட்ரீட்மெண்ட்ஸ்ல. இதுக்கப்புறம் சன்ஸ்கிரீனுங்க, நான் முதல்ல விளக்கம் கொடுத்ததோ தொடர்பு பட்டது தான். அப்புறம் skin camouflage and topical corticosteroids, அப்புறம் இந்த ஒளிக்கதிர்னு சொல்லுவாங்க, இந்த போட்டோ தெரப்பி கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த விஷயத்தை ட்ரீட்மெண்ட்டாக கொண்டு வராங்க. அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா டீபிக்மெண்டிங், முதல்ல சொன்ன மெலனின் அப்படின்ற பெக்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஸோ இந்த விஷயத்துல இதை ட்ரீட்மெண்ட்டாக கொண்டு வருவாங்க. சரிப்பா, மற்ற எதனா டிசார்டர் வந்ததுன்னா வலி ஏற்படல ஒரு சில அரிய வகை டிசார்டர்ஸ்ல, இதில் அது போல எதனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா நல்ல வேலை இதில் அந்த எந்த தலைவலியும் கிடையாது, வலி சுத்தமாக இருக்காதுங்க. தோலில் மட்டும் வெண்மை படர ஆரம்பிக்கும், அவ்வளோதான். இந்த டயட்டுக்கும் இதுக்கும் நிறைய பேர் சம்மந்தப்படுத்தி பேசுவாங்க, நம்ம எடுக்கிற இன்டேக்லாம் சரியா இல்லை, இப்போ இருக்க உணவு முறை மாறிடுச்சு, அதனால தான் இது போல பிரச்சனைகளாக ஏற்படுதுன்னு சொல்லிட்டு. அது உண்மை கிடையாது. இதை உலகளாவிய விஞ்ஞானிகளே ரீசர்ச் மூலமா நிரூபிச்சிருக்காங்க. நாம சாப்பிட்ற சாப்பாடுக்கும் இந்த vitiligo ஏற்படுறதுக்கும் தொடர்பே கிடையாது.
பத்துல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகப்படியாக அந்த vitiligo தாக்கத்திற்கு ஆளாகிறாங்க. அதுலேயும் பெரும்பாலும் குழந்தைங்க. இதை பத்தின நம்பர்ஸ் நான் போக போக இன்னும் தெளிவாக சொல்கிறேன். தோல் புற்றுநோய் இருக்குல்ல, அதுக்கும் அந்த விட்டிலிகோக்கும் துளியும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா சில பேர் சோசியல் மீடியாவில் கிளப்பி விட்டுருந்தாங்க, இது போல உடம்பு முழுக்க வெள்ளை வெள்ளையா வர ஆரம்பிச்சிச்சுன்னா கேன்சர் வந்துருச்சு, உனக்கு தோல் புற்றுநோய் இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்பாதீங்க. விட்டிலிகோக்கும் இந்த தோல் புற்றுநோய்க்கும் சம்மந்தமே இல்லை. அண்ட் இதுல இன்னொரு தரப்பினர் இருப்பாங்க, அப்ப இந்த உடம்புல வெள்ளை வெள்ளையா வந்தாலே அது விட்டிலிகோவாப்பா அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பாங்க. அதுவும் கிடையாதுங்க. இதுவும் உலகளாவிய ஆய்வாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. வெள்ளத்திட்டு உடம்புல வந்தாலே அது vitiligo கிடையாது, அது பலதரப்பட்ட காரணங்களை சுமந்து இருக்கலாம். இதுக்காக தான் இந்த vitiligo தாக்கத்திற்கும் உள்ளா இருக்கானா இல்லையான்றதை பார்க்கறதுக்கு டிஷ்யூ பயோப்சி இதன் மூலமா தான் கண்டுபிடிப்பாங்களே. இதை பேஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும் vitiligo பிரச்சனை ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இதை தாண்டி மற்றபடி சும்மா கண்ணால மட்டும் பார்த்துட்டு ஏம்பா வெள்ளை வெள்ளையா இருக்கு vitiligo அப்படின்னா முடிவு பண்ணிடவே கூடாது. இப்போ உங்களுக்கு இன்னும் டவுட் வரலாம், சரிப்பா நம்மளோட ஃபுட் ஹேபிட் ஃபுல்லாக மாறிடுச்சு, லைஃப் ஸ்டைல் முழுக்க முழுக்க மாறிடுச்சு, அந்த காலகட்டங்களில் அந்த vitiligo பிரச்சனை மேபி இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போதான் நம்ம தலைமுறை நிறைய பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உண்மை கிடையாதுன்னு நீங்க சொல்லலாம். சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, நாகரிக வளர்ச்சி இந்த vitiligo அதிகரிப்புக்கு காரணம் இல்லைன்னு சொல்றாங்க. இது உதாரணமா அவங்க எதை மேற்கோள் காட்டுறாங்கன்னா, கிமு ஆயிரத்தி ஐநூறு இந்த பண்டைய ஈஜிப்ட் இருக்குல்லங்க, இவங்களுக்கு ஒரு புனித புத்தகம் ஒன்று இருக்கு. இந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாத்தையும் அந்த புத்தகத்தை தான் ஃபுல்லா அடக்கி வச்சிருப்பாங்க. அந்த புத்தகத்துக்கு பேரு அபிஸ் பாப்பேரஸ்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை மருத்துவ குறிப்புகள் அடங்கிய இந்த புத்தகத்துல கூட இந்த ஸ்கின்னில் வெள்ளை வெள்ளையா அந்த படுற விஷயம் இருக்குல்ல, அப்படியே அந்த பேச்சஸ்லாம் கொஞ்சம் டெவலப் ஆகிற விஷயம், இதை பத்திய குறிப்பு இருக்கு. அப்படின்னா பண்டைய எகிப்து நாகரிகத்திலேயே இது இருந்திருக்குன்னு தான் அர்த்தம். சரி, இதுக்கு அடுத்தபடியா எடுத்துக்கிட்டா கிமு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது மோசஸோட மூன்றாவது புத்தகம் இருக்கு பாருங்க, லிவேட்டிகஸோட ஓல்டு டெஸ்டமெண்ட். இதுல ஜாரத், டி சைலண்ட் ஓகேவா, ஜாரத் அப்படின்ற ஒரு ஹீப்ரு வார்த்தை இருக்குங்க. இந்த ஹீப்ரு வார்த்தை குறிக்கிறதும் தோல்ல வெள்ளை வெள்ளையா ஒரு விஷயம் பட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே டெவலப் ஆகுதுல, இதை குறிக்கிறது. ஆக்சுவலா இந்த ஈஜிப்ட் சிவிலைசேஷன் அண்ட் இந்த இடத்துல இந்த லிவேட்டிகஸை பத்தி சொன்ன பாருங்க, இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி அந்த அறிஞர்கள் இந்த விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஏப்பா அந்த காலத்துல இருக்கு இந்த காலத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் ஒரு சில அறிஞர்கள் மாறுபட்டு என்ன விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இல்லைங்க அந்த காலகட்டத்துல இந்த vitiligo பத்தி பெருசா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால இந்த தொடு நோயெல்லாம் இருக்குல்ல, இது ஒருத்தர் தாக்குனால கிட்டத்தட்ட இதே போல பேட்ச் ஏற்படும். ஸோ இதைத்தான் அவங்க மேபி இந்த தோல்ல வெள்ளப்படுதுன்ற விஷயமா அவங்க இப்போ குறிப்பிட்டிருக்கலாம், இதை நாம இப்போ vitiligo நினைச்சிருக்கலாம். ஸோ நம்மளோட அசம்ஷனே தப்பு. இடைப்பட்ட காலத்துல பண்டைய நாகரிகத்துக்கும் இப்ப இருக்க மனிதகுல நாகரிகத்துக்கும் இடைப்பட்ட காலத்துல தான் இந்த vitiligo வளர்ச்சி இருக்கலாம்னு சொல்றாங்க. மக்களே, ரெண்டு விதமான அசம்ஷன்ஸையும் முன் வச்சுட்டேன். திரும்ப சொல்றேன், இது அசம்ஷன் மட்டும்தான். கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க பார்த்து சாட்சியமா எழுதி வச்ச விஷயங்கள் கிடையாது. இந்த ரெண்டு அசம்ஷன்ஸ்ல எது உண்மையா இருக்கலான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஒரு நோயை பத்தி நம்ம பேசினாலே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க, ஐயோ இந்த நோய் பாதிச்சவரா, கிட்டேயே போகக்கூடாதுப்பா, அவர்கிட்ட பேசக்கூடாதுப்பா அப்படின்னு. அது முதல்லாம் பண்றாதீங்க. இருக்கிறதுலே கொடுமை, அதாவது வாழும்போது நரகத்தை காட்டுற விஷயம் அதெல்லாம். மற்றவங்களை நம்ம அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தர், நம்மளோட அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ அம்மா அப்பாவோ நம்மளுக்கு பிறந்த குழந்தைங்களோ அவங்களுக்கு இது போல பிரச்சனை இருந்தா விட்டு போயிடுவோமா? கூட வச்சு பார்ப்போம்ல. இது மாதிரி எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கலாம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த vitiligo பாதிச்ச ஒருத்தரை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள விட்டு தள்ளி போகாதீங்க, அவங்கள தொடர்றதுக்கு யோசிக்காதீங்க. ஏன்னா இது பரவுற நோயெல்லாம் கிடையாது, இது ஒரு ஸ்கின் டிசார்டர், ரேரான ஸ்கின் டிசார்டர், அவ்வளவுதான். இந்த vitiligo பாதிச்சவங்களை நீங்க தாராளமா தொடலாம், எந்த விதமான தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த vitiligo பாதிச்சவங்களை தொடர்றதை பத்தி இவ்வளவு தூரம் நான் பேசுறேன் பாத்தீங்களா, காரணம் இருக்கு. ஏன்னா உலகத்தோட பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் இந்த பிரச்சனை வந்திருக்கு. சொன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். பெரிய லிஸ்ட்டுங்க அது. நான் அவ்வளோ பேரை பத்தி கூட சொல்லலை, ரெண்டே ரெண்டு பேரை பத்தி சொல்றேன். ஒருத்தர் மைக்கேல் ஜாக்சன். இந்த மனுஷனை நேரில் பார்க்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் இந்தியாவுக்கு வந்தப்பெல்லாம் நடிகர் பிரபுதேவா அவர்கள்லாம் அவர் ஒரு முறையாச்சும் பார்க்க முடியாதுன்னு துடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. இவரை மாதிரி நிறைய பேருங்க நம்ம இந்தியாவில் பெரிய பொலிட்டிஷியன்ஸ், கிரிக்கெட்டர்ஸ், நிறைய சினிமா நடிகர்கள் இவங்கெல்லாம் பார்க்க தவமா தவம் கிடந்தது அந்த ஒரு மனுஷனை தான். உலகம் முழுக்கவே கிங் ஆஃப் பாப்னு பேர் எடுத்தவர் அவர். அப்பேற்பட்ட எம்ஜேக்கு இந்த vitiligo பிரச்சனை இருந்திருக்கு. சரி, நம்ம இந்தியா பக்கம் வாங்க. நம்ம பிக் பி இருக்கார்ல, அமிதாப் பச்சன், இவரும் விட்டிலிகோவால பாதிக்கப்பட்டவர் தான். நோயின்றதே நெகட்டிவான ஒரு விஷயம் தான். ஆனா நான் அதுல ஒரே ஒரு விஷயத்த ஆப்டிமிசம் சார்ந்து பாசிட்டிவா பாக்குறேன். சமத்துவமா அடிக்குதுங்க. பணக்கார, ஏழை, செலிபிரிட்டி எதையுமே பாக்குறது இல்லை. வந்தா ஒரு வழி ஆக்கிட்டு தான் போகுது. ஆனா என்ன, இவங்க பணம் படைச்சவங்க, அதனால டெம்பரவரியா அந்த பாதிப்பை மற்றவங்களுக்கு தெரியாம தப்பிக்கிறாங்க. ஆனா பணம் இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த நிதர்சனத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். யாரையும் புறந்தள்ளாதீங்க. இந்த விட்டிலிகோல பாதிக்கப்பட்டிருக்காங்களே அவங்கள பத்தி மட்டும் நான் சொல்லலை. ஒரு பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு ஏற்பட்டிருக்கல, அவங்கள புறந்தள்ளாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண பாருங்க. அல்டிமேட்டா அவங்களால உதவி பண்ண முடியலையா, சைலண்டா கடந்து போயிடுங்க. அதை விட்டுட்டு அவங்கள அந்த பிரச்சனை சொல்லி குறை சொல்லி எதனா பண்றது, ஏதோ நாங்கெல்லாம் மனுஷங்க மேல இருக்கோம், நீ பாதிக்கப்பட்டவன் கீழே இருக்கான்றவனோட பாக்குறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லா உயிர்களையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணா மட்டும்தான் நம்ம உயிரை போட்டுறதுக்கு நாளைக்கு ஒரு உயிர் வரும் வெளியே. நாம இதை மறந்துட்டோம்னாக்கா மனிதன் செத்து போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த விட்லிகோவால பாதிக்கப்பட்ட பல பேர் இருப்பாங்களே, அவங்க இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நேரம் இருந்தா பாருங்க, அவ்வளோ மன கஷ்டத்தை கொட்டுவாங்க. ஏதோ ஏலியன்ஸ் மாதிரி பார்ப்பாங்களாம் அவங்கள சுற்றி இருக்க பகுதிகளில் இருக்கவங்களாம். ஆனா இதுக்கு பரவல் தன்மையே கிடையாது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு போகவே போகாது. அப்படி இருந்தாலும் அவங்கள அப்படிதான் பாக்குறாங்களாம். அவங்க இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த வழி உங்களுக்கு அப்பதான் தெரியும். இந்த இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த உலகத்துல ஏழு கோடி பேருக்கு இந்த vitiligo பிரச்சனை இருக்கு. இப்ப வரைக்கும் சொல்றேன், இத்தனை பேருக்கு இருக்கு. நம்ம பாப்புலேஷன்ல ஒரு ஒன் பர்சன்ட் எடுத்துக்கலாமா? இதுல முப்பத்தஞ்சு சதவீதம் குழந்தைங்க. எவ்வளவு கொடுமை பார்த்தீங்களா? முப்பத்தஞ்சு சதவீதம். ஸோ இதுக்காக தான் சொல்றேன், இது போல பிரச்சனைக்கு யாராவது ஆட்பட்டிருக்காங்கன்னா முடிஞ்சா உதவுங்க, முடியலன்னா வாயை மூடிட்டு சைலண்டா கடந்து போயிடலாம். அவங்கள வச்சு கேலி கிண்டல் அடிச்சு ஏற்கனவே இது போல ப்ராப்ளம்ஸால மன உளைச்சல இருப்பாங்களே, இன்னும் அதிகரிக்க வேண்டாம். இப்ப mamta mohandas அவர்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அவங்க விரைவிலேயே குணமடைஞ்சு வெளியே வரணும்னு இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.